அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வேர்க்கடலை எல்லோரும் அறிந்த ஒரு உணவு. பாதாம் பருப்பை ஊற வைத்து சாப்பிட்டால் ஏற்படும் நன்மையை விட வேர்க்கடலையை ஊற வைத்து சாப்பிட்டால் ஏற்படக்கூடிய நன்மை ஏராளம். இந்த வேர்க்கடலை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான நன்மைகள் எலும்பு சம்பந்தமான, தோல் சம்பந்தமாக, செரிமான சம்பந்தமான, மூளையின் ஞாபக சக்தி சம்பந்தமான. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த வேர்க்கடலையை எவ்வாறு சாப்பிடுவதன் மூலம் இதுபோல பல்வேறு சுவாரஸ்யமான நன்மைகள் ஏற்படுகிறது என இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பொதுவாக வேர்க்கடலையை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, மசாலா அல்லது வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப விரும்பி சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய ஒரு தின்பண்டம். வேர்க்கடலையோட வெல்லம் கலந்து சாப்பிட்டா இன்னும் சுவையாக இருக்கும். பச்சை வேர்க்கடலை என்றால் நிறைய பேர் அதிகமாகவே சாப்பிடுவாங்க, அதில் தவறு ஒன்றும் இல்லை. பாதாம் பருப்பை காட்டிலும் இந்த வேர்க்கடலையை பச்சையாக ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலம் அதிகமான நுண்ணூட்டு சத்துக்களும் வைட்டமின்களும் நிறைந்திருக்கு. அதனால் காலையில் வெறும் வயிற்றில் இந்த வேர்க்கடலையை நைட்டே இரவு நீரில் ஊற வைத்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் ஏராளமான சத்துக்களும் பயன்களும் கிடைக்கிறது. 100 கிராம் பச்சை வேர்க்கடலையை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு புரோட்டீன் 24 கிராம், கொழுப்பு 46 கிராம், நார் சத்து 9 கிராம், கார்போஹைட்ரேட் 16 கிராம் அப்படின்னு கிடைக்குது. புரோதம் உடல் வளர்ச்சிக்கும், கொழுப்பு உடலுக்கு தேவையான சக்தியும், நார் சத்து நமக்கு தேவையான செரிமான பிரச்சனையும், வயதானாலும் இளமையான தோற்றத்தையும், மேலும் கார்போஹைட்ரேட் நமக்கு எனர்ஜியும் தரக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் 4ல் 1 பங்கு இரும்பு சத்தும் 3ல் 1 பங்கு கால்சியம் சத்தும் நிறைந்ததுதான் இந்த பச்சை வேர்க்கடலையை ஊற வைத்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தின் கலவைகள். இந்த வேர்க்கடலையை காலையில் ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய இருதயம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வேர்க்கடலையில் மெக்னீசியம் இருக்குது, காப்பர் இருக்குது, புரதம் இருக்குது, நார் சத்து இருக்குது. மேலும் இந்த பச்சை வேர்க்கடலையை ஊற வைத்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். காரணம், இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருப்பதால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் இந்த வேர்க்கடலையை சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை கூடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பச்சை வேர்க்கடலையை ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலம் தொப்பை குறைகிறது, உடல் எடை சீராகிறது. மேலும் நிறைவுறாத கொழுப்பும் புரதம் இருப்பதால் அதிகமான கலோரிஸ் எடுப்பதை இது தடுக்கிறது, உடலுக்கு தேவையான சக்தியை தருகிறது.
காலை உணவாக இதை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் பசியை கட்டுப்படுத்தி கெட்ட கொழுப்பை கரைக்க இது பேருதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஞாபக சக்தி ரொம்ப முக்கியம். குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருந்தால் தான் படிப்பில் கவனம் செலுத்த முடியும், அதிகமான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதற்கு இந்த பச்சை வேர்க்கடலை காலையில் சாப்பிடுவதன் மூலம் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளைக்கு சுறுசுறுப்பையும் மூளை வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கக்கூடிய வைட்டமின் B1, மீசின், ஃப்ளோடே, ஓலிக் ஆசிட் இது போல சத்துக்கள் இந்த பச்சை வேர்க்கடலை காலையில் ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலம் கிடைக்கிறது. மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். 40 வயது கடந்தாலோ அல்லது 40 வயது நெருங்கும் போது உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் பலவீனம் ஏற்படுகிறது. நாம் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலம் இதை தடுக்க முடியும். மேலும் அந்த எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்தை தருவதன் மூலம் அந்த எலும்பை 80 வயதானாலும் நல்லா உறுதியாக நம்ம வைத்திருக்க முடியும். அந்த கால்சியம் சத்து பாலில் இருக்கு. பாலில் இருப்பது போலவே பச்சை வேர்க்கடலையை ஊற வைத்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் எலும்பு உறுதியாக இருப்பதற்கும் தேவையான மெக்னீசியம், பாஸ்பரஸ் இது போல சத்துக்கள் அதில் நிறைந்திருக்கு. உடம்புல ஜாயிண்ட் இருக்கக்கூடிய கை, கால், இடுப்பு, கழுத்து இது போல பகுதியில் ஏற்படக்கூடிய வலி, எலும்பு பலவீனம் இவை அனைத்திற்கும் பச்சை வேர்க்கடலை காலையில் சாப்பிடுவதன் மூலம் ஆக சிறந்த மருந்தாக சொல்றாங்க. மேலும் ஆராய்ச்சியாளர்கள் புற்றுநோய் செல்லை அழுக்கக்கூடிய தன்மை இந்த பச்சை வேர்க்கடலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரிஸ்கட்டால் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துக்களை நிறைந்திருப்பதால் புற்றுநோய் செல்களை அழுக்கக்கூடிய வல்லமையும் இந்த பச்சை வேர்க்கடலை ஊற வைத்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படுகிறது. இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் B3 நிறைந்திருப்பதால் புற்றுநோயை அழுக்கக்கூடிய வல்லமை இதற்கு நிறைந்திருக்கிறது. சக்கர நோயாளிகள் மேலும் சக்கர நோயால் வரக்கூடிய துணை நோய்களான உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன் இவற்றை தடுக்கக்கூடிய வல்லமை இதில் நிறைந்திருக்கு. காரணம், இதில் ஸ்ட்ராங்காக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் இதனால் சக்கர நோயாளிகள் கூட இந்த வேர்க்கடலை காலையில் சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு சளி, இரும்பல், அலர்ஜி ப்ராப்ளமாக இருக்கும். ஏதாவது டஸ்ட் வந்தாலே தொடர்ந்து தும்பிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வலுவான ஒரு நோய் எதிர்ப்பு தரக்கூடிய வகையில் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் தினமும் காலையில் பச்சை வேர்க்கடலை சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது சிறந்த உணவாகவும் மருந்தாகவும் இருக்கும். சளி, இரும்பல் மற்றும் அடிக்கடி கோல்டு இது போல பிரச்சனைகள் வராமல் இது தடுக்கும். ஒரு சிலருக்கு தசையில் வலிகள் ஏற்படும். தசைகள் ரொம்ப வலுவிழந்து காணப்படும். அந்த தசைகள் வலுப்படுத்தவும் உறுதியான தன்மை அதிகரிக்கும் வல்லமையும் இந்த பச்சை வேர்க்கடலையில் நிறைந்திருக்கு. குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலிருந்து இந்த பச்சை வேர்க்கடலை காலையில் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல வலிமையான ஒரு உடலுடன் அவர்கள் வளருவார்கள். தசைகள், எலும்புகள், நோய் எதிர்ப்பு சக்திகள் நல்லா உறுதியாக வலிமையாக இருக்கும் அவர்களுக்கு. சில நேரங்களில் பச்சை வேர்க்கடலை சாப்பிட்டா வயிற்று வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பச்சை வேர்க்கடலை சாப்பிடுவதன் மூலம் குடலில் இருக்கக்கூடிய செரிமானத்தை நன்கு மேம்படுத்தும். நம்ம சாப்பிடக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவையான வகையில் அந்த பச்சை வேர்க்கடலை உடலுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு சக்தியையும் அளிக்கும். தொடர்ந்து நம்ம பச்சை வேர்க்கடலை சாப்பிட்டு வருவதன் மூலம் வயிற்று வலி ஏற்படாது, செரிமானம் நன்கு மேம்படும், உடல் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இது அதிகமாக உறிஞ்சி கொடுக்கும்.
மேலும் நம்முடைய தோல் மற்றும் முடிக்கு அதீதமான நன்மைகள் செய்கிறது. அந்த அளவுக்கு புரதம் இதில் நிறைந்திருக்கு. முகத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், கோடுகள், கரும்புள்ளிகள் வராமல் இது தடுக்கும். முடி வளர்ச்சிக்கு தேவையான புரத சத்துக்களை அதிகம் இதில் நிறைந்திருப்பதால் முடி நன்கு வளரும். முடி கொட்டுதல் போன்ற பிரச்சனை அறவே இருக்காது. இது போல நன்மைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலையில் பச்சை வேர்க்கடலையை ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலம் ஏற்படும். ஆனால் ஒரு சிலர் வேர்க்கடலையை வறுத்தது அதிகமாக சாப்பிடுவாங்க, மசாலா வேர்க்கடலையை சாப்பிடுவாங்க. வறுத்த வேர்க்கடலையும் மசாலா வேர்க்கடலையும் நம்ம உடலுக்கு ஒரு வகையில் தீங்கு ஏற்படுத்தும். சில நேரங்களில் அதனால் நமக்கு ஃபுட் பாய்சன் ஆவதற்கும் வாய்ப்புண்டு. ஆனால் வேர்க்கடலையை இரவு தண்ணியில் ஊற வைத்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு இது போல நன்மைகள் ஏராளமாக ஏற்படுகிறது. அது தவிர்த்து நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாகவோ அல்லது மசாலா வேர்க்கடலையாகவோ சாப்பிட்டா நமக்கு அதீதமான நன்மைகள், இது போல நன்மைகள் எதுவும் ஏற்படாது. மேலும் வேர்க்கடலையை ஊற வைத்து வேக வைத்து சுண்டலாகவும் சாப்பிடலாம். ஒரு சிலர் ருசிக்காக அதை தாளித்து சாப்பிடுவாங்க. ஆனால் தாளித்து சாப்பிடணும் அவசியமே கிடையாது. ஊற வைத்து வேக வைத்து நீங்கள் சுண்டலாக சாப்பிட்டாலே இதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு அதீதமான வாய்ப்புகள் உண்டு. வேர்க்கடலையில் ரெண்டு வகை இருக்கும். ஒன்று வெள்ளை, ஒன்று சிவப்பு. இதில் எது சாப்பிட்டா ரொம்ப சத்து அதிகம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அதுக்குரிய தனித்துவமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. வெள்ளை வேர்க்கடலை விட சிவப்பு வேர்க்கடலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கும். அதில் ஆயில் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் சிவப்பு வேர்க்கடலையை காய்ந்த நிலையில் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால எண்ணெய் சத்துக்கள் நமக்கு அதிகம் கிடைக்கப்பட்டு செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. இதுவே சிவப்பு வேர்க்கடலையை வறுப்பதற்கும் ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கும் பயன்படுத்தலாம். சுவையை பொறுத்த வரைக்கும் வெள்ளை வேர்க்கடலை விட சிவப்பு வேர்க்கடலை தான் அதிகமான சுவையும் நல்ல நறுமணமும் இருக்கும். சத்துக்கள் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேர்க்கடலையுமே சமமான அளவு சத்துக்கள் தான் இருக்கு. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலையை காலையில் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய Ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.